இது யார் மண்? யார் நினைவுகள் இங்கே புதைக்கப்படுகின்றன? தமிழர்களின் பூர்வீகங்களைக் கொண்டு இருக்கும் இந்த நிலம் இன்று புதிதாக எழும் விகாரைகளால் மறைக்கப்படுகின்றதே ஏன்? இலங்கையின் வடகிழக்கு பகுதிகள் யாழ், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை எக்காலத்திலும் தமிழர்களின் வாழ்விடங்களாக இருந்தன. பௌத்தம் இங்கு பாரம்பரியமாக இல்லை. ஆனால் இன்று இந்த பகுதிகளில் பௌத்தம் திடீரென தோன்றிக் கொண்டிருக்கின்றன. 2009 போர் முடிந்ததாக இலங்கை அரசு அறிவித்தது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இடம்பெயர்ந்தனர். இடம் வெறிச்சோடி கிடந்தது. இதற்குள் நுழைந்தது மறுசுழற்சி அடையாள மாற்று என்ற ரகசிய திட்டம். போர் முடிந்து சில மாதங்களிலேயே பௌத்த விகாரைகள் பளிச்சென எழத் தொடங்கியது. மக்கள் இல்லாத கிராமங்களில் புத்த சிலைகள், வெறும் நிலங்களில் பிரமாண்ட விகாரைகள். இலங்கையின் அரசியல் இயந்திரம் இதற்கு முதன்மை ஆதரவாகவே செயற்பட்டது. சேனையினர் பாதுகாப்புடன் பௌத்த சமயத்துறை அமைச்சகம் செலவுடன் இந்த அமைப்புகள் செயல்பட்டன. மீண்டும் கேள்வி எழுகின்றது, யாருடைய அடையாளங்களை நாம் இழக்கின்றோம்? யாரது வரலாறுகள் அழிக்கப்படுகின்றது? யார் மீது இந்த அமைப்புகள் கட்டப்படுகின்றது? தமிழர் எதிர்ப்பு கொடிகளை ஏந்தினார்கள், நீதிமன்றங்களை அணுகினார்கள். ஆனால் பதில் மௌனம் அல்லது தண்டனை. இந்த விகாரைகள் வெறும் மத கட்டடங்களா, இல்லை ஒரு பண்பாட்டு படையெடுப்பா? ஒரு நாட்டின் அடையாளம் அதன் மக்களால் உருவாகின்றது, கட்டிடங்களால் அல்ல. ஆனால் இன்று கட்டிடங்கள் உயர்கின்றன, மக்கள் விலகுகின்றனர். இது நம்முடைய வரலாற்றின் அழிவா அல்லது எதிர்காலத்திற்கான எச்சரிக்கையா? வரலாற்றை மாற்றி எழுதலாம், ஆனால் அடையாளங்களையும் உணர்வுகளையும் அழிக்க முடியாது. அவை பூமியில் எழுதப்படுவதில்லை, இருதயங்களில் பதிக்கப்பட்டவை.